Praise the Lord. வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனுடைய நாமத்துல இந்த ஒரு புது மாதத்துல, மே மாதத்துல, இந்த புது நாளிலே சபைகள் கூடி என்று கர்த்தர் சொன்ன காரியங்கள், அவருடைய வார்த்தைகளை தியானிக்க, அவருடைய வார்த்தை நிமித்தமாக நம்மளை சிருஷ்டிக்க, உருவாக்க தேவன் நமக்காக ஒரு நாளை நியமித்திருக்கார். இந்த இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த மாதம் முழுவதுமாக சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும். ஒரு சமயம் உங்களுக்கு அநேக உங்களுடைய நுகத்தடியின் மேல இந்த புஸ்தகத்துல மூணு இருபத்தி ஏழுல சொல்லுகிறது, வாலிப பருவத்துல உன் நுகத்தடியின் மேல ஒரு பாரம் இருக்கிறது நல்லது என்று சொல்லுகிறது. ஒரு சமயம் நீங்க நீங்க இயேசுவை நம்புகிறவர்களா இருக்கலாம், சபைக்கு போறவங்களா இருக்கலாம், அநேக பிரச்சனைகளும் போராட்டங்களும் நிந்தனைகளும் இல்லை இயேசுவை ஏற்றுக்கொள்ளாம கூட இருக்கலாம். ஆனா அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் ஒரு பாரத்தை கொடுக்கிறதும் அவர் தான், கர்த்தர் தான். உன் மேல ஒரு உன் நுகத்தடியின் மேல ஒரு பாரம் இருக்குது, தீராத பாரம் இருக்குது. ஏன் அவர் கொடுக்கணும்? உனக்கு கொடுத்து வேதனைப்படுத்தணும்னு அவருக்கு ஆசை கிடையாது. அவர் ஏனாக்கா தாம் பட்சத்துல திரும்ப வேண்டும் என்று. இன்றைக்கு இதை கேட்கிறவங்களுக்கு வியாதி இருந்தாலும் சரி, ஏதாயிலும் கஷ்டம் இருந்தாலும் சரி, பாரமா இருந்தாலும் சரி, வேலை இல்லாம இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், குடும்பங்கள் பிரிவு இருக்கலாம், எல்லாத்துக்கும் காரணம் என்னவென்றால் நம்முடைய அவரோடு கூட இல்லாத நெருக்கத்தினால. கர்த்தர் சொல்லுகிறார், உன் நுகத்தடியின் மேல பாரம் இருக்கிறது உனக்கு நல்லது. காரணம் என்னவென்றால் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டுல இப்படியாக சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையும் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லையா. நீ நிர்மூலம் ஆயிடக்கூடாது. இன்னைக்கு நீ இருக்கிற பிரச்சனை இருக்கிற அவருடைய கிருபையினால இருக்கிற. காரணம் என்ன கேட்டாக்கா, இவ்வளவு போராட்டத்தில் இருக்கிற, ஆனா முடிவு வரல, ஆனா இருக்கிற காரணம் என்னக்கா, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. எப்பவாவது உன் சூழ்நிலைகளில என்னை நோக்கி கூப்பிடுவியா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒருவர் உண்டு. எப்பவாவது என்னை நோக்கி கூப்பிடுவியா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவன் ஒருவர் உண்டு. அடுத்த வசனம் பாருங்க, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதா இருக்கிறதா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சம்திங் புதுசா இருக்கும், அது பெருசா இருக்கும். <laughs> வசனம் சொல்லுகிறது, புதுசா இருக்கும், அது பெருசா இருக்குமா. உன் பிரச்சனை இன்றைக்கு மாறும். உன் அவமானங்கள் மாறும், உன் பாரங்கள் குறையும். நீ நினைக்கிறதுக்கு மேலாக செய்ய சித்தமா இருக்கிறார். நீ எப்போ என்னை நோக்கி பார்க்குவ, எப்போ என்னை நோக்கி கேட்ப என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு கர்த்தர் நல்லவராம். ஹல்லேலூயா. எப்ப நீ அவர் பக்கம் திரும்புறியோ, எப்போ அவரை தேடுகிறையோ, அவர் உனக்கு நல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த நல்லவர் பாருங்க, உன்னை வேதனைப்படுத்தணுன்ற மனசு பூர்ணமா இல்ல, ஆனா நீ என் பக்கம் திரும்பியா என்று சொல்லி அந்த வேதனையை அனுமதிக்கிறார், ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். ஏன்? அவரிலிருந்து பிரிக்கப்பட்டதை மறுபடியுமாக அவரிடத்துல சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு ஆதங்கம் அவருக்கு. இந்த மாதம் முழுவதும் பாருங்க, கர்த்தர் சொல்லுகிற காரியம், என்னுடைய கிருபை முடிவில்லாத கிருபை இரக்கமும் இருக்குது என்று சொல்லுகிறார். அவைகள் காலைதோறும் புதிதமா இருக்க. யார் அவரை நோக்கி பார்க்கிறீங்களோ அவருக்கு எப்போதுமே நல்லவரா இருப்பார். கர்த்தரை தேடுகிற ஆத்துமாக்களுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு ஒருபோதும் கைவிடுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அல்லேலூயா. அவருடைய பெரிதான கிருபை, முடிவில்லாத இரக்கம் தின்படி உனக்கு இறங்கணும்னாக்கா அவருடைய சமூகத்தை தேடணும். உன்னை ஆராய்ந்து பாருங்க, குறைகளெல்லாம் விட்டு விடுங்க. நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தருடைய பக்கம் திரும்புங்க. அல்லேலூயா. கர்த்தர் பக்கம் திரும்புங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஒரு வசனம் பாருங்க, என்ன சொல்லுது? நாற்பத்தோராவது வசனம். நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனத்திற்கு ஏறெடுக்க கடவோம். எப்படியாவது என் ஆண்டவரை நோக்கி ஏறெடுத்து கையை தூக்கி உன் இருதயத்தை அவருக்கு நேராக சாய்ப்பாயா? இந்த நாள் அவருடைய கிருபை உன் மேல விளங்கும்.
இந்த நாள் ஒரு புது அனுபவத்தை கொடுப்பார். இந்த நாள் உனக்கு அவர் நல்லவரா இருப்பார். உன் ஆத்துமா அவரை வாஞ்சிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. வாஞ்சித்து இந்த பூமியினுடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மாதம் அப்படியான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறார். நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்குவோம் என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. முழு இருதயத்தோட கைகளை உயர்த்தி அவரை நோக்கி பார்க்கும்போது நீங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்வீங்க. அவர் கொடுக்க சித்தமா இருக்கிறார். அவர் என்னைக்குமே மாற மாட்டாருங்க, என்னைக்குமே மாற மாட்டார். உனக்கு என்னன்னா பிரச்சனை இருக்கட்டும், ஆனா அவர் தான் அனுமதிக்கிறார். காரணம், நீ அவரை விட்டு தூரம் போற. அவ்வளோ பிரச்சனை இல்லை இன்னைக்கு உயிரோடு இருக்கிறீங்களே, காரணம் ஏன்? உன் கையை அவருக்கு நேரா தூக்குவியா? உன் இருதயத்தை அவருக்கு நேரா ஏறெடுப்பியா? இன்னைக்கு உனக்கு ஆசீர்வாதம் உண்டு. இந்த மாதம் முழுவதுமாக கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க போறார். உனக்கு வேலை கொடுக்கணுன்றது அவருக்கு தெரியும். எந்த வேலை கொடுக்கணும், எவ்வளவு கூலி கொடுக்கணும், சகலமும் அவருக்கு தெரியும். சகலமும் அவருக்கு தெரியும். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு. முடிவில்லாத இரக்கம், புது புது அனுபவம் உனக்கு கொடுக்க சித்தமா இருக்கிறார். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமான தேவகுமாரனை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய ஜீவன் விளங்கட்டும். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டது நிமித்தமாக அவர்கள் உம்மை தேடுகிறார்கள், உம்மை நோக்கி பார்க்கிறார்கள். உமக்கு நேராக தன் இருதயத்தை ஏறெடுத்து கரத்தை தூக்கி தன் இருதயத்தை ஏறெடுக்கிற பிள்ளைகளுக்கு நீர் எப்பொழுதும் நல்லவராக இருக்கிற ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, இன்றைக்கே அந்த பிரச்சனை பாரங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும். ஆசீர்வதிங்க. உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை இன்றைக்கே பரி பரிபூர்ணமா ஆசீர்வதிங்க. துதிகான மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோமா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள ஜீவனுள்ள நாமத்துல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரொம்ப பாரமா யாராவது இருக்காங்களா? அவங்களுக்கு அனுப்பி கொடுங்க. மரண படுக்கையில் இருக்கிறாங்களா? அவங்களுக்கு இந்த செய்தி அனுப்பி விடுங்க. அவங்க இருக்கிற இடத்திலேயே தேவன் ஒரு மாற்றத்தை கொடுக்கிறவரா இருக்கிறார். இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத நிற்கிறீங்களா? இருக்கிறாங்களா யாராவது? அவங்களுக்கு அனுப்புங்க. கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளட்டும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.